சிறந்த முழுமையான நாள். ஒரு வருடத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்வதற்காக பிரத்யேகமாக 6 நாட்கள் உண்டு. அவை உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கமான தை மாதம் முதல் நாள் சிவராத்திரி, தக்ஷணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கமான ஆடி மாதத்தின் முதல் நாள் ஆடி அமாவாசை, சித்திரை மாதம் முதல் நாள் அக்ஷய திருதியை ஆகிய 6 நாட்கள் ஆகும்.
தை அமாவாசை 2024 பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:53 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 10ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 4:34 மணிக்கு முடிவடைகிறது. பொதுவாகவே அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாள் என்பதாகும். அதிலும் ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வரும் தை அமாவாசை மிகவும் முக்கியமானது. இதில் தை அமாவாசை தை மாதத்தில் போற்றுதலுக்கு உரிய ஒரு உன்னதமான நாள். தை என்பதை தேவர்களின் காலை பொழுது என்பார்கள். சூரிய பகவான் மகர ராசியில் தனது பயணத்தை மேற்கொள்ளும் காலம். ராசி சுழற்சியில் 10வது மாதமாகும். 10வது மாதம் என்றாலே நிறை மாதம், புதிய வாழ்வு ஜனிக்கும் காலம் என்று முன்னோர்களால் சொல்லப்படுகின்றது. விவசாயத்தின் அடிப்படையில் மட்டுமல்ல, ராசி சுழற்சிகளின் அடிப்படையிலும் தை மாதம் முழுமை பெறும் மாதம் என்பதால் தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பிறப்புடன் ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. இந்த தை மாதத்தில் வரும் தை மாத பிறப்பு, பூச நட்சத்திரம், தை கிருத்திகை, தை வெள்ளி, தை செவ்வாய், தை அமாவாசை, தைப்பூசம் என அனைத்துமே சிறப்புக்கு உரியதான நாட்களாகும். பித்ருலோகத்தில் உள்ள நமது முன்னோர்கள் தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி அமாவாசை நாளில் பூ உலகத்திற்கு வந்து புரட்டாசி மாதத்தில் மகாலய பக்ஷ காலத்தில் நம்முடனே இருந்து உத்தராயண புண்ணிய காலமான தை மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் நம்மை ஆசிர்வதித்து மீண்டும் பிதுர் லோகத்திற்கு திரும்பி செல்வதாக ஐதீகம். தை அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களின் அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். நமது முன்னோர்களை மனம் குளிர செய்து மேல் லோகத்திற்கு மீண்டும் அனுப்பி வைக்கும் நாள் தை அமாவாசை நாள் என சொல்லப்படுகின்றது.
நம் முன்னோர்கள் பித்ருலோகம் எனப்படும் தென்புலத்தில் இருப்பார்கள். அங்கிருந்து நாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் தர்ப்பணம் மூலம் அளிக்கும் எள் மற்றும் நீரினை ஏற்று திருப்தி கொள்வார்கள் என்பது நம்பிக்கை. அப்படி செய்தால் ஆண்டு முழுவதும் அமாவாசை நாளில் வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணங்கள், சிராத்தங்கள் மூலம் பித்ருக்களுக்கு கூடுதல் பலமும் ஆத்ம சக்திகளும் கிடைக்கும். அந்த சக்தியை பெறும் பித்ருக்கள் அவற்றை மகாவிஷ்ணுவின் பாதங்களில் சமர்ப்பிப்பதாக ஐதீகம். நாம் செய்யும் இந்த பித்ரு தர்ப்பணங்கள், சிராத்தங்கள் நம் முன்னோருக்கு மட்டுமின்றி நாம் வணங்கும் மகா விஷ்ணுவையும் சென்றடைகிறது. லோகத்தில் இருந்து நம்மை காண வரப்போகும் நம்முடைய முன்னோர்களை எப்படி வரவேற்பது? பொதுவாக நம் முன்னோர்களுக்கு அமாவாசை தினத்தன்று எள்ளும் தண்ணீரும் கொடுத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். எள்ளும் தண்ணீரும் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது.
எள் என்பதை வடமொழியில் திலன் என்று கூறுவார்கள். விஷ்ணுவிலிருந்து விஷ்ணு பகவானின் அம்சமாக தோன்றியது எள். யார் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்? தந்தை அல்லது தாய் அல்லது இருவரும் இல்லாத ஆண்கள் தர்ப்பணம் தர வேண்டும். கண்டிப்பான முறையில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். பெண்கள் தர்ப்பணம் செய்யலாமா? கணவன் இல்லை என்றால் மனைவி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதற்கு பதிலாக வீட்டில் வாழை இலை போட்டு அவர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து வைத்து வழிபாடு செய்யலாம். அமாவாசை அன்று சுமங்கலி பெண்கள் உபவாசமாக இருக்கக்கூடாது. நிறைந்த வயிற்றுடனே விரதத்திற்கான உணவை சமைக்க வேண்டும். அமாவாசை அன்று இரவு உணவின் போது கண்டிப்பான முறையில் ஒரு கைப்பிடியாவது அன்னம் உண்ண வேண்டும். வழிபடும் முறை: அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு நம்முடைய வீட்டை சுத்தம் செய்து வீடுகளில் விளக்கேற்றி நம்மை காண வரும் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து வரவேற்பதன் மூலம் அவர்கள் மனம் மகிழ்ந்து ஆசி வழங்குவார்கள். தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் காலை சூரிய உதயத்திற்கு பின்பு 6 மணிக்கு மேல் மதியம் 1 மணிக்குள் ராகுகால யமகண்ட நேரத்தை தவிர்த்து தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்க ராமேஸ்வரம், கன்னியாகுமரி போன்ற கடலொட்டி இருக்கும் ஆலயங்கள், புனித நதிக்கரைகள் மற்றும் தர்ப்பணம் கொடுக்க சிறந்த ஆலயமாக இருக்கும் அவிநாசி, சிவகாசி, தென்காசி, விருதாச்சலம், வாரணாசி போன்ற புனித தலங்களில் தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். மேல் சொன்ன கோவிலுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டால் வீட்டில் அந்தணரை அழைத்து தானம் கொடுத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுவும் முடியாவிட்டாலும் வீட்டில் எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் முறை. தர்ப்பணம் கொடுப்பவர்கள் தரையில் அமரக்கூடாது. எனவே பூமியில் ஒரு வெள்ளை துணியை விரித்து அதன் மீது அமர்ந்து கொள்ளுங்கள். ஒரு தாம்பூல தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வலது கை மோதிர விரலில் தர்பையை சுற்றி மோதிரம் போல முறுக்கி விட்டுக் கொள்ளுங்கள். உள்ளங்கையில் கொஞ்சம் எள் மற்றும் பச்சரிசியை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எள்ளானது வெள்ளையாக இருக்கக்கூடாது, கருப்பு எள்ளாக மட்டுமே இருக்க வேண்டும். பஞ்சபாத்திரம் எனப்படும் பித்தளை சொம்பில் தண்ணீரை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். வலது கையில் இருக்கும் எள்ளை தாம்பூல தட்டில் இறைக்க வேண்டும். இறைக்கும் எள்ளானது உங்களுடைய வலது கை கட்டை விரல் மற்றும் ஆள்காட்டி விரலுக்கு இடையே வழிந்து செல்லுமாறு சாய்த்துக் கொள்ளுங்கள். வலது கையால் பஞ்சபாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை எடுத்து எள்ளையும் தண்ணீரையும் சேர்த்து இறையுங்கள். இறைத்து முடித்த பிறகு கையை அதிலேயே நன்கு கழுவிக்கொள்ளுங்கள். ஒரு எள் கூட கைகளில் ஒட்டி இருக்க கூடாது. நீங்கள் யாருக்கு தர்ப்பணம் கொடுக்கிறீர்களோ அவர்கள் பெயரை சொல்லிக் கொள்ளுங்கள். பெயர் தெரியவில்லை என்றால் என்னுடைய முன்னோர்கள் அனைவருக்கும் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். பின்பு அகத்தியர் அருளிய பித்ரு தர்ப்பண மந்திரமான மெய்யில் விளங்கும் ஜோதி மெய்யுணர்ந்து மேல் நீத்தார் மனம் குளிர வார்த்தை எள் நீர் ஏற்று மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் மனம் குளிர்வீர் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இவ்வாறு செய்யும் போது காசி விஸ்வநாதரை வணங்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் தர்பையை அவிழ்த்து அதிலேயே போட்டு நீர்நிலைகளில் கரைத்துவிட வேண்டும். உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கும் ஏரி, குளம், கிணறு போன்ற ஏதாவது ஒரு இடங்களில் அதனை கொண்டு சென்று கரைத்து விடுவது நல்லது. இவ்வாறு கரைத்துவிட்டு பின்பு வீட்டிற்கு வந்து நம் வீட்டிற்கு வரும் முன்னோர்களுக்கு வாசலில் இடப்பட்டுள்ள கோலம் ஒரு தடையாக இருக்கும். எனவே அன்றைய தினம் வீட்டில் கோலமிடக் கூடாது. உங்களுடைய முன்னோர்கள் படம் இருந்தால் படத்தை துடைத்து பொட்டு வைத்து பூக்கள் சாற்றிவிட்டு பிறகு தலைவாழை இலை போட்டு உங்கள் வழக்கப்படி படையலிட வேண்டும். பிறகு கற்பூர தீபாராதனை செய்துவிட்டு காகத்திற்கு உணவு கொடுத்துவிட்டு அமாவாசை விரதத்தை நிறைவு செய்யலாம். திருலோகத்தில் இருந்து நம்மை தேடி வரும் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணம் கொடுத்து அவர்களின் பசியை போக்குவதோடு பசியோடு இருக்கும் ஏழை மக்களுக்கு உணவு கொடுப்பதால் நம்முடைய பல தலைமுறைக்கும் பசியின்றி உணவு கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றது. ஏழைகள், இல்லாதோர், இயலாதோருக்கு அன்னதானம், வஸ்திர தானம் செய்து நாம் செய்த பாவங்கள், கர்ம வினைகள், தீ வினைகள் அனைத்தையும் போக்கி வாழ்வில் புண்ணியத்தை சேர்க்கும் என்பது நம்பிக்கை. தண்ணீர் கூட தானமாக தரலாம். இதில் மிகவும் முக்கியமானது அன்னதானம்தான். பசுவிற்கு அகத்தி கீரையும் வாழைப்பழமும் தானமாக கொடுக்க வேண்டும். மாலையில் உங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் வாங்கி ஏற்றிவிட்டு இறைவனை வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். இவ்வாறு செய்வதே முழுமையான அமாவாசை வழிபாடாகும். பலன்கள். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்ருக்கள் என்கின்றோம். அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாததால் வருகிற தோஷம் பித்ருதோஷமாகும். ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் அல்லது சந்திரன் ராகு கேதுகளுடன் எந்த இடத்தில் சேர்ந்திருந்தாலும் அது பித்ருதோஷமாகும். ஜாதகத்தில் ராகு கேது 1, 5, 7, 9 இடங்களில் இருந்தாலும் அது பித்ருதோஷமாகும். ராகுவுடன் சூரியனும் சனியும் சிம்மத்தில் சேர்ந்து இருந்தால் 3 தலைமுறைக்கும் பித்ருதோஷம் இருப்பதாக அர்த்தம். பித்ருக்களின் சாபம் கடவுள் நமக்கு தரும் வரங்களையே தடுத்து நிறுத்த சக்தியுடையது. சிலர் ஏராளமான பரிகாரங்கள், தானங்கள் செய்தும் துன்பத்திலிருந்து விடுபடுவதில்லை. தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். ஒருவரின் ஜாதகத்தில் கிரக நிலைகள் யோக நிலையில் இருந்தாலும் அந்த பலனை அவர்களால் அடைய முடியாமல் பித்ருக்களும் பித்ரு தேவதைகளும் தடை செய்கிறார்கள். நமது மூதாதையர்களின் அருளாசி நம்மை காக்கும் கவசமாகும். பித்ருக்களின் ஆசீர்வாதம் மட்டும் இருந்தாலே போதும், எத்தகைய தடையையும் தாண்டி வெற்றியடையலாம். சுபகாரிய தடை, மகப்பேரில் தடை, தொடரும் விபத்துக்கள், தீராத நோய் இவற்றுக்கெல்லாம் பித்ரு தோஷமும் ஒரு முக்கிய காரணமாகும். பித்ருதோஷம் நீங்க தை அமாவாசை புண்ணிய காலத்தில் விரதமிருந்து நம்முடைய வீடு தேடி வரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து அவர்களின் ஆசையை பெற்றுக் கொள்ளலாம். எனவே தை அமாவாசை என்ற அரிய சந்தர்ப்பத்தை நழுவ விடாமல் இருந்தால் லாபம் நமக்கு மட்டுமல்ல, நம் தலைமுறைக்கும் சேர்த்துதான். தை அமாவாசை தர்ப்பணம் செய்வதால் நமது முன்னோர்களின் ஆசியுடன் நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகளின் வாழ்க்கையும் உயர்வு பெறும் என்பது நிச்சயம். அமாவாசை தினத்தில் முன்னோர்களையும் தாய் தந்தையர்களையும் யார் வழிபடுகிறார்களோ அவர்கள் பிள்ளைகளுக்கும் தலைமுறைக்கும் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். அமாவாசை நாளில்தான் சந்திரன் சந்தோஷம் அடைகிறாராம். மனோகாரகன் சந்திரன் சந்தோஷம் அடைந்தால் நம்முடைய மனதும் சந்தோஷம் அடையும். மகிழ்ச்சியான மனதுடன் நாம் செய்யும் செயல்கள் எல்லாம் நிச்சயம் வெற்றி பெறும். சந்திரன் மகிழ்ச்சியுடன் இருக்கும் இந்த நாளில் நாம் செய்யும் தர்ப்பணங்கள் நம் பித்ருக்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தரும் என்பதற்காகவே அமாவாசை தினம் பித்ரு தர்ப்பணத்திற்கு உரிய நாளாக கூறியிருக்கிறார்கள். முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய இந்த தர்ப்பண காரியங்கள் நாம் சிரத்தையாக செய்தால் நமக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். எனவே இத்தனை சிறப்புகள் வாய்ந்த தை அமாவாசை என்று நம் முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களின் பரிபூர்ண ஆசியை பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை சுஹாஸ் ஆன்மீக மையம் youtube சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.